பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 24, இறை வார்த்தைகள் 42 முதல் 44 வரை. விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது. இரவில் எந்த காவல் வேளையில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் விழித்திருந்து தம் வீட்டில் கண்ணமிட விட மாட்டார் என்பதை அறிவீர்கள். எனவே நீங்களும் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த அதிகாலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் ஆர்வத்தோடும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் செய்த ஒவ்வொரு அற்புதங்களையும் அடையாளங்களையும் நினைத்து உமக்கு நன்றி செலுத்துவதற்காக உமது திருப்பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே எங்களை அர்ப்பணித்து முழங்கால் படியிட்டு உமது திரு சமூகத்தில் நின்று ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றோம். இவை அனைத்தும் நீர் எங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் என்பதை நாங்கள் அறிகின்றோம். இந்த தருணங்களுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தாயும் தகப்பனுமாக, நல்ல ஒரு ஆசிரியராக, நல்ல ஒரு வழி நடத்துனராக இருந்து வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். அனுதினமும் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஜெபத்திற்கு பதில் தருகிறவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த நாட்களிலே நோய்வாய்ப்பட்டு இருந்த பிள்ளைகளுக்காக ஜெபித்த பொழுது எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்தவரே உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நீர் எங்களுடைய ஜெபத்தையும் குரலையும் கேட்டுக்கொண்டு இருக்கின்றீர். யார் யாரெல்லாம் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இதோ என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து எதையாவது நான் பெற்றுக்கொண்டு செல்வேன் என்று சொல்லி அதிகாலையிலே உமது திருமுகத்தை பார்த்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அவர்களுடைய விசுவாசத்திற்காகவும் நம்பிக்கைக்காகவும் ஆர்வத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, ஒளியாய் இருக்கிறவரே, அன்பு நேசரே, உம்மை நாங்கள் தென்றலிட்டு வணங்குகிறோம் அப்பா. நீர் மட்டுமே எங்களுக்கு எல்லாமாய் இருந்து அனுதினமும் எங்களுடைய தேவைகளை நீர் சந்திக்கின்றீர். எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுத் தருகின்றீர். எப்படி நாங்கள் இந்த உலகத்தில் உழைக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அறிவுரையை கூறுகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உமது கரங்களில் இருந்து எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்ட பிறகும் கூட வழி தப்பி சென்ற ஆட்டை போல் இருக்கிறோம் அப்பா. இரவில் வந்து திருடக்கூடிய ஒரு திருடனை போல் எங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் உண்மையற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். பரிசுத்தமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். என் ஆண்டவரை மகிமைப்படுத்தாதபடி, என் ஆண்டவரோடு இணைந்து இருந்து, என் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த பரிசுத்தத்தில் நிலைத்து இல்லாமல் ஏனோ தானோ என்று உலகத்திற்கு பின்பாக அலைந்து திரிந்து குடி வெறிக்கும் புகையிலை பழக்கத்திற்கும் உபச்சார பழக்க வழக்கங்களுக்கும் ஆண்டவரே சோசியல் மீடியாவிலும் அடிமையாகி எங்களையே இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. விழிப்பாய் இருந்து ஜெபிப்பதற்கு பதிலாக நாங்கள் காரிருளில் நடந்து கொண்டு இருக்கிறோம் தகப்பனே. இந்த நேரத்திலே இவ்வாறு நாங்கள் செய்த பாவ பழக்க வழக்கங்கள், எங்களுடைய தீமையான செயல்கள், நடத்தைகள் எல்லாவற்றையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். விழிப்பாய் இருந்து ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னீரே. ஆம் தகப்பனே, அதிகாலையிலே உமது திருமுகத்தை பார்த்து பாவ மன்னிப்பிற்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் ஐயோ என்னுடைய பாவங்கள் என கண் முன்பாக நிற்கின்றது, குற்ற உணர்வோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேனே, இதை யார் என்னிடமிருந்து எடுத்து மாற்றுவார் என்று சொல்லி இந்த நேரத்திலே உம்மை நோக்கி வேண்டிக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரல் உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வருவனவாக. கல்வாரியில் நீர் சிந்திய அந்த பரிசுத்த இரத்தத்தினால் இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் மீட்டு ரட்சித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த இரத்தம் பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளை தூய்மைப்படுத்துவதாக. பரிசுத்த சிந்தையோடு வாழவும் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையோடும் கிருபையோடும் நடக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரிலாபா சீலாபா டுரலாமா ஹலாபா ஷராபா துரலாமா ஹலாபா. Thank you Jesus, praise to Jesus, glory to Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. இயேசுவே, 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 உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா. உமது வல்லமைக்காக நன்றி ஆண்டவரே. அநேக பிள்ளைகளை தொட்டு கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, அவருடைய குரலை நீர் கேட்டு இந்த நேரத்திலே பதில் தந்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். Thank you Jesus, praise to Jesus. Hallelujah, hallelujah. இயேசுவே, இந்த நேரத்திலும் கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய் தகப்பனையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு அன்பு குழந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதிர்ந்த வயதில் என்னுடைய பிள்ளைகள் கைவிட்டு விட்டார்களே என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாளிலே மீட்படைய வேண்டுமாயும் மனம் மாறி மனமாற்றத்தோடும் ஆண்டவரே ஆசீர்வாதத்திற்கு மட்டுமாக வந்து உம்மிடம் செபிக்காதபடி, சுயநலவாதியாக இருந்து விடாதபடி, ஜெபத்தில் சுயநலவாதிகளாக இருந்து விடாதபடி எப்பொழுதும் என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி என் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து எமது திரு சமூகத்தில் அமர்ந்து என் ஆண்டவருடைய குரலை கேட்கக்கூடியவர்களாக ஒவ்வொரு நாளும் மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, மத்தேயு 25வது அதிகாரம் 13வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, விழிப்பாயிருங்கள், ஏனெனில் அவர் வரும் நாளோ வேளையோ உங்களுக்கு தெரியாது என்று. ஆம் தகப்பனே, நீர் எந்த நேரத்தில் இந்த உலகத்தில் ராஜாதி ராஜாவாக சர்வ வல்லமை படைத்த தெய்வமாக இறங்கி வருவீர் என்பதை நாங்கள் அறிவதில்லை தகப்பனே. சிற்றறிவு படைத்திருக்கக்கூடிய எங்களுக்கு அந்த நாட்கள் தெரியாது தகப்பனே. ஆண்டவரே, இந்த நேரத்தில் எங்களை ஏற்றுக்கொள்வீராக, உமது மகனாக மகளாக ஏற்றுக்கொள்வீராக. உமது விருப்பத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றக்கூடியவனாக நிறைவேற்றக்கூடியவளாக எங்களை நீர் இந்த நாளிலே திடப்படுத்தி பலப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. நீர் மட்டும் போதும் அப்பா. இந்த உலகத்தில் மனிதர்களை நம்பி ஏமாந்து வாழ்க்கை சீரழிந்த சூழ்நிலைகள் போதும் ஆண்டவரே. ஏமாற்றப்பட்ட சூழ்நிலைகள் போதும் ஆண்டவரே. கைவிடப்பட்ட சூழ்நிலைகள் போதும் ஆண்டவரே. கட்டி கொடுக்கப்பட்ட சூழ்நிலைகள் போதும் ஆண்டவரே. இதோ இந்த நேரத்திலே உம்மை மட்டுமே நம்பி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றோம். எங்களுடைய கூக்குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினாலும் HIV AIDS நோயினாலும் பல வகையான இதயம் சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுடைய மருத்துவ செலவுகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எந்த மருத்துவர்களை சந்திக்கிறார்களோ, எந்த மருத்துவமனைக்கு செல்கிறார்களோ அந்த மருத்துவமனையும் மருத்துவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களுக்கும் போதிய ஞானத்தை கொடுப்பீராக. ஞானத்தின் பிறப்பிடமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, இந்த நேரத்திலே பிள்ளைகள் மீது மனம் இறங்கும் அப்பா. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி உங்கள் அரவணைப்பில் எங்களை வளர்த்தெடுங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரு, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.